இந்த இந்தியா அப்படின்ற ஒரு அழகான நந்தவனத்தோடைய அரசியல் தோட்டத்துக்குள்ள பாஜக அப்படின்ற ஒரு பைத்தியம் பிடிச்ச குரங்கு ஒரு வழக்கம் போல ஒரு ஈன புத்தியான செயலை வந்துட்டு நடத்திட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய்க்கான நிதி வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுக்கு தான் சேர்ந்திருக்குது. அதுவும் இடி மூலியமாவே கிட்டத்தட்ட ஒரு 38 கம்பெனிகள் மூலியமா 300 to 380 கோடி ரூபாய் வரைக்கும் மிரட்டியே தேர்தல் பத்திரங்கள் மூலியமா நிதி வாங்கியிருக்கிறாங்க. நரேந்திராவின் ஷூவை நக்கி பிழைக்கின்ற இந்த வட இந்திய ஊடகங்களும் பாத்தீங்கன்னாக்கா CAA சம்பந்தப்பட்ட செய்திகளை தான் பிளாஷ் பண்றாங்களே தவிர உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு பற்றி பேசல, அதை பத்தின விவாதங்களை மேற்கொள்ளல. வணக்கம் தோழர்களே. ஒரு அழகான நந்தவனத்துக்குள்ள வந்துட்டு குரங்கு கூட்டங்கள் வந்துட்டு உள்ள பூந்துருச்சுனாலே அந்த நந்தவனம் வந்துட்டு முழுக்க முழுக்க சேதம் அடைஞ்சு போயிடும். அதுலயும் பைத்தியம் பிடிச்ச குரங்கு கூட்டங்கள் வந்துட்டு ஒரு நந்தவனத்துக்குள்ள போயிடுச்சுனாக்கா அந்த நந்தவனத்துக்கு அந்த பைத்தியக்கார குரங்கு கூட்டங்களால் ஏற்படுத்தப்பட்ட சேதங்கள் வந்துட்டு ரொம்ப கடுமையா இருக்கும். அந்த மாதிரிதான் இந்த இந்தியா அப்படின்ற ஒரு அழகான நந்தவனத்துடைய அரசியல் தோட்டத்துக்குள்ள பாஜக அப்படின்ற ஒரு பைத்தியம் பிடிச்ச குரங்கு, அந்த குரங்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நரேந்திரா அப்படின்ற இந்திய ஒன்றியத்தின் பிரதமரா இருக்கக்கூடிய ஒரு பைத்தியக்கார குரங்கா இருக்கிறதுனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த நாடு வந்துட்டு கடந்த 10 ஆண்டுகள்ல மிகவும் சேதப்பட்டு போய் கிடக்குது. இந்த நாட்டினுடைய முக்கியமான இறையாண்மையான மதச்சார்பின்மைக்கு மிகப்பெரிய கேடுகளை வந்துட்டு உருவாக்குச்சு. இந்த நாட்டுல ஏகப்பட்ட குழப்பங்களை வந்துட்டு இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக கட்சியினர் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பைத்தியக்கார குரங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றிய பிரதமர் இருக்கக்கூடிய நரேந்திராவும் அமித்ஷா போன்றவர்களும் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த குரங்கு கூட்டங்களுக்கு வந்து நல்லா ட்ரெயின் பண்ணி இந்த நாட்டுக்குள்ள எப்பவும் ஒரு பதட்டமான சூழல் வந்துட்டு உருவாக்கிட்டே இருக்காங்க. அதுலயும் எப்பெல்லாம் தங்களுடைய கட்சிக்கு ஒரு ஆபத்து, தங்கள் கட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை போக்கு வந்துட்டு இந்த நாட்டுல உருவாகுதோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பதட்டமான சூழலை வந்துட்டு ஏற்படுத்துவாங்க. அதுல குறிப்பா தேர்தல் வரக்கூடிய சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா தேசபக்திம்பாங்க, தெய்வ பக்திம்பாங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கி இந்த நாட்டை வந்துட்டு சீரழிச்சு இந்த நாட்டுல பதட்டத்தை உருவாக்கி அது மூலியமாக தேர்தல் அறுவடை செய்யக்கூடிய ஒரு வழக்கம் போல ஒரு ஈன புத்தியான செயலை வந்துட்டு நடத்திட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஈன புத்தியான செயலை மீண்டும் இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு, ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தலைமையிலான இந்த பாஜக அரசு வந்து செஞ்சு காட்டியிருக்கு. அது என்னன்னாக்கா தேர்தல் பத்திர முறைகேடு சம்பந்தமா வந்துட்டு உச்சநீதிமன்றத்துல நேற்று மீண்டும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தாக்கல் செய்யப்பட்ட மனு மீது விசாரணை வந்துட்டு நடந்தது. ஏற்கனவே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்கனாக்கா இந்த தேர்தல் பத்திரம் நிதி வசூல் பற்றிய விளக்கங்கள் வந்துட்டு ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு காலக்கெடு கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அது சம்பந்தப்பட்ட மனு விசாரணையில தான் வந்துட்டு உச்ச நீதிமன்றம் கடுமையான சம்மட்டி அடை வந்துட்டு குறைந்தபட்ச நேர்மையோட செயல்படுங்க மக்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சதோடு இல்லாம இன்று மாலை 5 மணிக்குள்ள எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு நிதி போனது அப்படின்றத வந்துட்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்துட்டு அதை கொடுத்தாகணும், அந்த அறிக்கையை வந்து கொடுத்தாகணும். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா மார்ச் மாசம் 15ஆம் தேதிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா தேர்தல் ஆணையம் அதனுடைய வெப்சைட்ல வந்துட்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுக்கின்ற தகவல்கள் வந்துட்டு வெளியிட்டாகணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுலயும் உச்சநீதிமன்றம் வந்துட்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாட்ட வந்து என்ன கேட்டாங்கன்னாக்கா ஒரு 24 27 கட்சிகள் தான் எலக்டோரல் பாண்டு மூலியமா நிதியை வாங்கியிருக்காங்கன்னு சொல்லும்போது லட்சக்கணக்கான மக்களுடைய டேட்டா பேஸை வந்துட்டு ஃபிங்கர் டிப்ல வந்துட்டு எடுக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த தேர்தல் பத்திர நிதிகள் பத்தி ஏன் வந்துட்டு நீங்க கொடுக்கறதுக்கு காலதாமதம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு கடுமையான கேள்வியை நேற்று உச்சநீதிமன்றம் வந்துட்டு எழுப்பியிருந்தது. நேற்றே நம்ம எதிர்பார்த்த மாதிரி பாஜக நிச்சயம் இதை தடுக்கிறதுக்காக ஏதாவது ஒரு பைத்தியக்காரத்தனமான வேலையை வந்து செய்வாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த சூழல்ல தான் நேற்று மாலை சரியா ஒரு 5 மணி 5:30 மணிக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நியூஸ் வந்துட்டு ஃபிளாஷ் ஆகுது. CAA ஆக்டை வந்துட்டு அமல்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு கெசட்ஸ்ல வந்துட்டு சைன் பண்ணிட்டாங்க. 2019ஆம் ஆண்டு இந்த குடியுரிமை திருத்த மசோதா வந்துட்டு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அது சட்டமாக நிறைவேற்றப்பட்டது. குறிப்பா வந்துட்டு மாநிலங்களவையில இந்த மசோதா வந்துட்டு நிறைவேற்றத்துக்கு முழுக்க முழுக்க துணையா நின்றது இன்றைக்கு தன்னை சிறுபான்மை மக்களின் காவலனாக போலியாக நாடகமாடிக்கொண்டிருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் அந்த CAA மசோதாவுக்கு வந்துட்டு ஆதரவு கொடுத்தாங்க மாநிலங்களவையில். அதனாலதான் அந்த சட்டமும் நிறைவேற்றப்படுது. இது குறித்து அப்போது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எதிர்கட்சியா இருந்த திமுக வந்துட்டு கேள்வி எழுப்பினப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு மிகவும் ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு வந்து பேசுறாரு. இந்த மசோதாவால எந்த முஸ்லீம் வந்து பாதிக்கப்பட போறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் ரொம்ப தெனாவட்டா பேசின அதே எடப்பாடி பழனிசாமி தேர்தல் ஆதாயத்திற்காக பாஜக உடனான உறவை முறித்து கொண்டதாக கள்ள நாடகம் ஆடினாரு. அந்த கள்ள நாடகத்துக்கு சில இஸ்லாமிய கட்சிகள், குறிப்பா சொன்னா எஸ்டிபிஐ கட்சியை வந்துட்டு பலியாகி இருக்குது அப்படின்னு சொல்லணும். அந்த எஸ்டிபிஐ கட்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு போயிட்டு கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்தை வந்து சொல்றாங்க CAA சட்டத்தை வந்துட்டு நாங்க வந்துட்டு கடுமையா எதிர்த்தோம்னு சொல்லிட்டு ஒரு பச்சை பொய்ய சொல்றாங்க. இதே எஸ்டிபிஐ கட்சி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா CAA சட்டத்துக்கு எதிரான போராட்டங்களை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. அவர்களுடைய ஆதரவோட தான் இந்த மசோதா வந்துட்டு நிறைவேற்றப்பட்டு சட்டமாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனங்கள் பல இடங்கள் ஜாகின் பாத்துகள்லாம் உருவாகி மக்கள் வந்து போராடினாங்க. கொரோனா பெருந்தொற்று வந்த ஒரே காரணத்துக்காக இது எல்லாம் வந்துட்டு சரி செய்யப்பட்டு இந்த CAA சட்டமும் கிடப்பில் போடப்பட்டது. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எஸ்டிபிஐ கட்சி மிகவும் மோசமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சனம் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அதே எடப்பாடி பழனிசாமியை கூட்டிட்டு போய் அவர் மேடையில் அத்தனை பொய்ய சொல்றாரு. ஆனா அத்தனை பேரும் பாத்தீங்கன்னாக்கா மௌனம் காத்தாங்க. அந்த எடப்பாடி பழனிசாமி பொய் சொல்றாருன்னு தெரிஞ்சு அவர்கள் அந்த மேடையில பொறுமையா இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான மௌனம் காத்ததனுடைய விளைவு நேற்று வந்து பாத்தீங்கன்னாக்கா CAA சட்டத்தை வந்துட்டு கெசட்ல இது பண்ணி நாடு முழுக்க அமலாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய பாஜக அரசு வந்துட்டு சட்டத்தை போட்டு இது பண்ணிட்டாங்க. அதாவது தன்னுடைய தவறை வந்துட்டு ஊடகங்களை வந்துட்டு விவாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா இந்த எலக்டோரல் பாண்டு மூலியமா பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான நிதி கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய்க்கான நிதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவுக்கு தான் சேர்ந்துருக்குது. அதுவும் இடி மூலியமாவே கிட்டத்தட்ட ஒரு 38 கம்பெனிகள் மூலியமா 300 to 380 கோடி ரூபாய் வரைக்கும் மிரட்டியே தேர்தல் பத்திரங்கள் மூலியமா நிதி வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு ஏற்கனவே பாஜகவின் மேல் வைக்கப்பட்டிருந்தது. இதெல்லாம் குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப எல்லாரும் வெளிப்படையா பேசிட்டு இருக்கும்போது நேற்று உச்ச நீதிமன்றம் அந்த தீர்ப்பை கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு அவசர அவசரமா அது பத்தின விவாதங்கள் வந்துட்டு எந்த இடத்துலயும் பேசப்படக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக, அதாவது வந்துட்டு எலக்டோரல் பாண்ட்ல வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் இந்திய ஒன்றியத்தை ஆளுகின்ற பாஜக கட்சியினரும் மிகப்பெரிய முறைகேடுகளை செய்திருக்கிறார்கள். பாஜக கட்சி வந்துட்டு சொத்து சேர்க்கறதுக்கு இந்த தேர்தல் பத்திரத்தை முறைகேடாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் உதவி பண்ணிருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் ஊடகங்களை விவாத பொருளாகும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அதை மடைமாற்றம் பண்ணுவதற்காக இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து இன்னைக்கு நிறைவேற்றி காட்டியிருக்குது இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக கட்சி. அவர்கள் நினைத்தது போலவே வட இந்திய ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த எலக்டோரல் பாண்ட் பத்தி உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு பத்தி விவாதங்கள் நடத்தப்படவில்லை. மாறாக இந்த CAA சட்டம் அமலாக்கப்பட்டது பத்தின செய்திகள் தான் வந்துட்டு பிளாஷ் ஆகுது அப்படின்னு கொள்ள மிகவும் தந்திரமாக இந்த விஷயங்களை வந்து திசை திருப்புறாங்க. வழக்கம் போல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு வந்துட்டு மடைமாற்றம் வேலை செய்கிறார்களோ அது போலவே இப்பொழுது ஒரு மிகப்பெரிய மடைமாற்ற வேலை செய்து மக்கள் மத்தியில் அது விவாதமாகாத அளவுக்கு வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. நரேந்திராவின் ஷூவை நக்கி பிழைக்கின்ற இந்த வட இந்திய ஊடகங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த CAA சம்பந்தப்பட்ட செய்திகளை தான் பிளாஷ் பண்றாங்களே தவிர உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு பற்றி பேசல, அதை பத்தின விவாதங்களை மேற்கொள்ளல. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாகவும் வஞ்சகமாகவும் செயல்பட்டு இருக்குது இந்த பாஜக அரசு. வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே 3 தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரிகள் இருக்க வேண்டிய இடத்துல 2 பேர் ராஜினாமா பண்ணிட்டாங்க. ஒருத்தருடைய பதவி காலமும் முடிஞ்சு போச்சு. இப்ப தேர்தலுக்கே மிகப்பெரிய கேள்விக்குறி எழும்பி இருக்க இந்த சூழல்ல இந்த CAA போராட்டம் தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்துல பாஜக ஏன் கொண்டு வருது? நிச்சயமாக சிறுபான்மையினர் ஓட்டுகள்லேயே இஸ்லாமியர்கள் ஓட்டு வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு பாஜகவுக்கு கிடைக்காது அப்படின்றது பாஜகவுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகத்துடைய கட்டுமானம் கட்டி முடிக்கப்பட்டு அங்க வந்துட்டு ராமன் சிலை வைக்கப்பட்டதுக்கு அப்புறமேட்டு சிறுபான்மை மக்கள், குறிப்பா இஸ்லாமிய மக்கள் வந்துட்டு மிகப்பெரிய வருத்தத்திலையும் கோபத்திலையும் இருக்கிறதுனால நிச்சயம் இவர்களுக்கு வந்துட்டு வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்றது தெரியும். குறிப்பா தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் வந்துட்டு இவர்களை புறக்கணிப்பது, ஒரு சில பேர் வேலூர் இப்ராஹிம் போன்ற சில எலும்பு பொறுக்கிகள் வேணா வந்துட்டு இந்த bjpக்கு வந்துட்டு பதவிக்காக வேலை செய்யலாம், ஓட்டு போடலாமே தவிர மற்ற மானமுள்ள ரோசமுள்ள சிறுபான்மையினர் இவர்களுக்கு எதிராக ஓட்டுகளை வந்து போடுவாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இதையெல்லாம் தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தின் மூலியமாக நிச்சயம் வந்துட்டு சிறுபான்மை மக்களை அவங்களுக்கு எதிரான இஸ்லாமிய வாக்குரிமையை வந்து பறிக்க முடியுமான்னு பார்த்தாங்கன்னா அது ஒரு கேள்விக்குறிதான். அதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் வெளிப்படையாக தெரியும். இருந்தாலும் இவர்கள் போகும்போது கூட ஏதாவது ஒரு கெடுதலை செய்துவிட்டு போகணும் அப்படின்றதுனாலே மிக தெளிவாக இந்த மாதிரியான கெடு திட்டங்களை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எது எப்படினாலும் வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை முழுமையாக வீழ்த்தி விரட்டி அடிக்கப்படவில்லை என்றால் இந்த நாடு நிச்சயமாக இந்த பாஜக என்ற பைத்தியக்கார குரங்குகள் கையில் சிக்கி ஏற்கனவே சின்ன பின்னமானது ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டு விடுமோ அப்படின்ற ஒரு அச்சமும் எழும்புது. மக்களை நம்ம சிந்தித்து செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. இது நம்ம யார் ஆளப்போகிறார்கள் அப்படின்ற தேர்தல் கிடையாது, நம்ம யார் ஆளக்கூடாது அப்படின்றத முடிவெடுக்க வேண்டிய தேர்தல். வரப்போகின்ற தேர்தலில் நிச்சயம் வந்துட்டு இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் வந்துட்டு 40 இடங்கள்லையும் வென்றாக வேண்டிய அவசியமும் இருக்குது. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக வெர்சஸ் அதிமுக அப்படின்ற ஒரு நிலைப்பாடு வரும்போது கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவை விட அதிமுக அந்த இடத்துல வெற்றி பெற வேண்டிய 40 இடங்கள்லயும் திமுக கூட்டணி இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டிய அவசியமே இருக்குது. அதே நேரத்துல அதிமுக பாஜக விட அதிகமான வாக்குகளை வாங்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு தொகுதியில கூட நிச்சயமாக பாஜக வந்துட்டு அதிமுக விட ஓட்டுகள் அதிகம் வாங்கிடுச்சுனாலே இங்க விதைக்கப்பட்டு வேரூன்றி பரவி இருக்கிற திராவிட சித்தாந்தத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அதை மாற்ற வேண்டிய அவசியமும் நம்ம கிட்ட இருக்குது. அதனால மக்களை வரப்போகின்ற தேர்தலில் தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய 40 தொகுதிகளிலையும் இந்தியா கூட்டணி வந்துட்டு வெற்றி பெற வேண்டிய அவசியமும் இருக்குது. அதே போல 40 தொகுதிகளிலும் அதிமுக வந்துட்டு தோற்கடிக்கப்பட்டாலும் பாஜகவிடம் தோற்று போகாத அளவுக்கு பார்த்து கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டி இருக்குது. நன்றி, வணக்கம் தோழர்களே. எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுல மாற்று கருத்து இல்லை சொல்ல வரேன்.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க. நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா. ம்.
அப்போ சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா